ஆனை வெம்போரில் குறுந்தூறு என புலனால் அலைப்புண்டேனை எந்தாய் விட்டுடுதி கண்டாய் வினையேன் மனத்துத் தேனையும் பாலையும் கன்னலையும் அமுதத்தையும் ஒத்து உனையும் என்பினையும் உருக்கா நின்ற ஒண்மையனே.
இறைவா, காட்டில் யானைகள் போரிடுகின்ற போது அவற்றின் கால்களினால் மிதியுண்டு நசுங்கி தம் நிலைகுலைந்து சிறு புதர்கள் மற்றும் புல் பூண்டுகள் அழியும். அதுபோல மண்ணுலகமாகிய இக்காட்டில் ஐம்புலன்களாகிய யானைகளின் போராட்டங்களால் துன்புறுத்தப்பட்டு நிலைகுலைந்துள்ளேன். உன் திருவடிகளை நினைக்கவும் ஆற்றலின்றி கிடக்கின்றேன். இங்ஙனம் வினைகளின் பயனால் இவ்வுலகில் பிறவி எடுத்து நலிந்து வாடுகின்ற என் உள்ளத்தில் உன்னை நினைக்கும் போதெல்லாம் தேனையும் பாலையும் கரும்பின் சாற்றையும் அமுதத்தையும் போல பேரானந்தத்தை தந்து என் உடல் தசைகளையும் எலும்புகளையும் உருக்குகின்ற பேரொளியே, என் நிலை கண்டு மனம் இரங்கி எனக்கு அருள் புரிந்து ஆட்கொள்க.